Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் இருபது. காதலித்து கைப்பிடிக்கவில்லை என்றாலும் தாலி கட்டிய நொடியிலிருந்தே பல்லவி தனக்கானவள் என்ற எண்ணம் ஆணி வேறாக யாஷின் மனதில் குடிக்கொண்டது என்னவோ உண்மைதான். அதுவும் பெண் பார்க்கும் படலத்தில் யாஷ் முதலில் பார்த்ததும் பல்லவியைத்தான். பல்லவிதான் பெண்ணென்று நினைத்ததும் மெய்தான். ஆனால் பெண் அவளல்ல பவித்ரா என்றறிய பெரிதாய் அலட்டி கொள்ளாதவன் பல்லவி அவனுக்கில்லை என்று நினைத்து கொண்டான். இருப்பினும் கடவுளின் திருவிளையாடலை யாரால் மாற்றிட இயலும்? பவித்ராவின் ஓட்டம் பல்லவியின் வாழ்க்கையை திருப்பி போட்டது. யாஷ் இப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லைதான். இருந்தும் அவனாக பல்லவியை கட்டி வைக்க சொல்லி கேட்டிடவும் இல்லை. அவனின் அம்மா சின்னம்மாவேதான் இளையவளை யாஷுக்கு மணமுடிக்க கேட்டார். அதுவும் அவளின் விருப்பத்தோடு. தாலி கட்டி பந்தியில் அமரும் வரையிலும் பல்லவிக்கு இது பிடிக்காத கல்யாணம் என்று ஆனவன் அறிந்திருக்கவில்லை. அதுவும் முதலிரவு அறையில் நடந்த கலவரம் அவன் மறக்க நினைக்கும் கசப்பான சம்பவமாகும். இருந்தும் காலம் பதில் சொல்லும் என்று காத்திருந்தான். அக்காவின் ஓட்டம் கூடவே அதிரடியான திருமணம் என்று நிச்சயம் பல்லவியின் மனது பெருமளவில் காயப்பட்டிருக்கும் என்பதை உணர்ந்தான். ஆகவே மங்கையவளை அவள் போக்கிலேயே விட்டான் யாஷ். அவளாகவே மனம் சாந்தி கொள்ள திரும்பி வரட்டும் என்று காத்திருந்தான். இடைப்பட்ட காலத்தில் அம்மணி மருந்து குடிக்க கதையே வேறு என்பதை அப்போதுதான் புரிந்து கொண்டான் யாஷ். அவளின் இந்நிலைக்கு தானும் ஒரு காரணம் என்றுணர்ந்தவன் தவறை சரி செய்திட முடிவு செய்தான். அவளிடம் வாக்களித்தான் யாஷ், ஆயிலையின் கனவை எப்படியும் நனவாக்கிடுவான் என்று. இதுபோக வீட்டில் அனைவரின் தலையிலும் குண்டை தூக்கி போட்டான் யாஷ். அவனின் லண்டன் பயணம் உண்மையில் பல்லவிக்காகத்தான் என்பதை மறைத்து அவனுக்கான வேலை மாற்றம் என்றான். இதில் நந்தன் வேறு மருமகனிடத்தில் ரகசிய கோரிக்கை வைத்தார் மகளின் லட்சியத்தை பற்றி. அவருக்கும் வாக்குறுதி அளித்தான் யாஷ், கட்டாயமாக பல்லவியை நல்லபடியாக படிக்க வைத்திடுவான் என்று. அதற்காகவே பல்லவி செல்ல வேண்டிய லண்டன் நகரத்திலேயே புதிய வேலைக்கு விண்ணப்பித்தான் யாஷ். சில நேர்முக தேர்வுகளை ஆன்லைன் வழி முடித்து கொண்டான். பெற்றவர்களும் இன்னும் சில வாரங்களில் மகன் லண்டன் செல்லப் போகிறான் என்ற செய்தியில் கவலை கொள்ள கடவுளின் ஆசையில் நிஜமாகவே அவனுக்கு பெரிய நிறுவனம் ஒன்று வேலைக்கு வந்து சேர சொல்லி இமெயில் அனுப்பியிருந்தது. என்ன ஒரே ஒரு வித்தியாசம், இங்கே சிறியதோர் கம்பெனியில் எம்டியாக பணிபுரிந்தவன் இப்போது லண்டனின் மாபெரும் கம்பெனியில் ஜிஎம் ஆக பதவி வகிக்கிறான். கிளம்பினான் தியாஷ் அவன் மனைவி பல்லவியை கூட்டிக் கொண்டு லண்டனுக்கு. கம்பெனி வீட்டில் தங்கிக் கொள்ள அங்கிருந்தே படிக்க அவளுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்திட நினைத்திருந்தான் யாஷ். ஆனால் பல்லவியோ நன்றி மறந்த மரங்கிழங்காய் விமான நிலையத்தில் உதறி தள்ளி போனால் யாஷை தன்னந்தனியாய் நிற்க வைத்து. அவனோ அவளுக்கு இன்ப அதிர்ச்சி தர நினைத்திருக்க மணவாட்டி அவளின் செயலோ செருப்பால் அடிக்காத குறையாய் இருந்தது. அம்போவென்ற அனாதையாய் நின்றவன் மனமோ முதலில் கெஞ்சி கூத்தாடத்தான் நினைத்தான். இருந்தும் ஆணென்ற வரட்டு கர்வம் விட்டு பிடிக்க சொன்னது பல்லவியை. தனக்கானதெனில் தன்னிடம் வந்து சேரும் என்று மூளையை செட் செய்து கொண்டான் யாஷ். வெள்ளை முள்ளங்கி அவன் வேலையில் முழு கவனம் செலுத்திட முடிவெடுத்தான். இரவு பகல் பாராது உழைத்தான். அவனுக்கான நட்பு வட்டாரங்களை குறுகிய அளவிலேயே வைத்து கொண்டான். அனாவசியமற்ற பேச்சை தவிர்த்தான். குறிப்பாய் பெண்களிடத்தில். வீடியோ அழைப்பில் இமைக்காது பார்ப்பான் கட்டியவளை. அவளோ யாஷை ஒரு பொருட்டாகவே கருத மாட்டாள். தனிமையில் அவ்வப்போது பல்லவியின் அழகிய முகமும் அவளோடான நினைவுகளும் அவனை கொல்லாமல் கொன்று கொண்டுதான் இருந்தது. லண்டன் கிளம்பிடும் முன் சில வாரங்களுக்கு மட்டும் அவனும் பல்லவியும் வீடு மிச்சும் தம்பதிகளாக நாடகம் நடித்தனர். பெண்ணவள் என்னவோ அவள் பாத்திரத்தில் ஒன்றி நடித்தாலும் அறைக்குள் நுழைய நாடகத்தன்மையை தூக்கி எறிந்திடுவாள். ஆனால் யாஷுக்கோ அந்த நடிப்பே நிஜமாகிடாதா என்று தோன்றும். அவனை அறியாமல் யாஷ் பொண்டாட்டியின் மீது காதல் கொண்டான். ஆனால் அவளோ படிப்பே குறியாயிருந்தாள். கொஞ்ச நாள் ஒத்தி வைத்திருந்த ஆசைகள் மீண்டும் துளிர்த்தன. தாரம் அவள் கந்தரத்தில் மாயம் செய்திடும் மஞ்சள் கயிறு தொங்கிட. ஆபீஸில் அவளை பணியாளினியாக கண்ட போதிலும் பெரிதாய் நம்பிக்கை கொள்ளவில்லை யாஷ். நாச்சி அவள் அவன் காதலுக்கு ஓகே சொல்லிடுவாள் என்று. ஆனால் நாட்கள் ஓடிட எல்லாம் மாறிட ஆரம்பித்தது கொஞ்சம் கொஞ்சமாய். முன்பெல்லாம் அவன் சைட்டடித்தது போக இப்போதெல்லாம் உள்ளியவள் அல்லவா அவனை வைத்த கண் வாங்காது பார்க்கிறாள். அதுவும் சில காலமாக நடந்தேறி வரும் சம்பவங்கள் யாஷின் காதலை உறுதிப்படுத்தியது வல்லபியின் மனதில். எல்லாம் கைகூடிட கூடிய சீக்கிரத்தில் ஹனிமூனுக்கு டிக்கெட் போட வேண்டுமென்று பல கோட்டைகள் கட்டினான் யாஷ். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.